இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு ஒரு செபத்தை கற்றுத் தருகின்றார். அழகியதொரு செபம் அழகிய வரிகளிலே எங்களுக்கு சொல்லித் தருகின்றார், ஞாபகப்படுத்துகின்றார். ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கையாய் இருக்கும் இறைவன். ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கையாய் இருக்கும் இறைவன். நம்பிக்கையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் இறைவனை அன்பு செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் இறைவனிலே நம்பிக்கை கொண்டவர்களாக நாங்கள் வாழ அழைப்பு பெறுகின்றோம். இறைவனிலே எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாக நாங்கள் வாழ அழைப்பு பெறுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் இறைவனை அன்பு செய்ய நாங்கள் ஆயத்தமாகின்றோம். இறைவன் எங்களுக்குள் நம்பிக்கையாக இருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் நம்பிக்கையோடு இறைவனிடம் கொண்டு செல்லப்படுகின்ற வேண்டுதல்களாக இருக்கலாம், விண்ணப்பங்களாக இருக்கலாம், தேவைகளாக இருக்கலாம், அனைத்துமே தூபம் போல் ஆண்டவரிடம் நறுமணம் பரப்பும் தூபங்களாக ஆண்டவர் பால் மனம் பரப்பப்பட்டு ஆண்டவர் எங்களுக்கு எங்களுடைய செப வேண்டுதல்களையும் நாங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவு செய்பவராக இருக்கின்றார். நாங்கள் நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு, இறை விசுவாசம் நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பயணிக்கின்ற பொழுது நாங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. ஏனென்றால் ஆண்டவர் நம்பிக்கையாக இருக்கின்றார். ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்பவராக இருக்கின்றார். ஆபத்து வேளையிலே எங்களை கரந்தூக்கி விடுபவராக இருக்கின்றார். பாவ வாழ்க்கையில் இருந்து எங்களை மீட்டுக் கொள்பவராக இருக்கின்றார். பல பல சிக்கல்களிலிருந்து, பல பல பிரச்சனைகளிலிருந்து, தோல்விகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து எங்களை விடுவித்து புதியதொரு வாழ்வை எங்களுக்கு கொடுப்பவராக இருக்கின்றார். ஆண்டவர் என்னையும் உங்களையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். எந்த வேளையிலும், எந்த நேரத்திலும், எந்த இடர்பாடுகள் மத்தியிலும், இன்னல்கள் மத்தியிலும் ஆண்டவர் எங்களை கைவிடாதவராக எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்ற நம்பிக்கையின் தீபமாக எங்கள் உள்ளத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்து ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இறைவனிலே முழு நம்பிக்கை கொண்டவர்களாக, அந்த நம்பிக்கையின் ஒளியை எங்களுடைய உள்ளத்திலே ஏற்றியவர்களாக, அந்த ஒளியோடு நாங்கள் பிரகாசிப்பவர்களாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எங்களை ஆண்டவருடைய பாதையிலே வழிநடத்தி செல்ல ஆயத்தமாகுவோம். நம்பிக்கையோடு, இறை விசுவாசத்தோடு உங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மகிழ்ச்சியை காண, இறைவனை அனுபவிக்க இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.